உங்களை புறக்கணிக்கிற ஒருத்தர் உங்களை நினைச்சே தூங்க முடியாம இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கையில சில பேர் திடீர்னு மெசேஜ் இல்ல, கால் இல்ல, முழு சைலன்ஸ். அதுக்கு காரணம் அவர்கள் மோசமானவர்கள் என்பதல்ல, நம்ம இடையில இருக்கிற எனர்ஜி பிளாக். நீங்க அவரை நினைச்சு கோபம், வேதனை, பயம் வளர்த்துக்கிட்டே இருந்தா அதே ஃப்ரீக்வன்சி தான் அவர்களுக்கும் போகுது. அதனால தான் அவர்கள் தூரமா போறாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த எனர்ஜிய நம்ம கையில் தான் மாற்ற முடியும். அதுக்கு மூன்று எளிய ஸ்டெப்ஸ். முதல் ஸ்டெப், மன அமைதி ரீசெட். கண்களை மூடிட்டு ஆழமா மூச்சு எடுங்க. அவரை நினைச்சு உள்ளுக்குள் சொல்லுங்க, எல்லாமே சரியாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வரி உங்க மனசுல இருக்கிற டென்ஷனை கரைச்சிடும். இரண்டாவது ஸ்டெப், எனர்ஜி விஷுவலைசேஷன். தினமும் 30 வினாடி அவர் உங்களிடம் வந்து நான் உன்னை மிஸ் பண்ணினேன்னு சொல்லற மாதிரி கற்பனை செய்யுங்க. உங்க மனசு நம்ப ஆரம்பிச்சா யூனிவர்ஸ் ஆக்ஷன் எடுக்கும். மூன்றாவது ஸ்டெப், பாசிட்டிவ் அஃபர்மேஷன். காலைவும் இரவும் இந்த வார்த்தைகளை மெதுவா சொல்லுங்க. நான் அன்புக்கு தகுதியானவன். என்னை மக்கள் இயல்பாக தேடி வருகிறார்கள். என் உறவுகள் சுலபமாக சரியாகின்றன. இந்த வார்த்தைகள் உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட புதிய பாதையில் நடத்தும். இந்த மூன்று ஸ்டெப்ஸ 7 நாட்கள் விடாம செய்யுங்க. முதலில் உங்க மனசு லைட்டா ஆகும். அதுக்கப்புறம் அந்த மனிதரின் நடத்தை மெதுவா மாற ஆரம்பிக்கும். அவருக்கு உங்களை தொடர்பு கொள்ளணும் போல ஒரு உள்தூண்டுதல் வரும். ஒரு முக்கிய விஷயம், அவரை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. நீங்க உங்க எனர்ஜிய சரி பண்ணுங்க. உறவுகள் ஓடி வருவது பிடிச்சு இழுப்பதால் அல்ல, அமைதியா ஈர்ப்பதால. எனர்ஜி மாறினா நிலைமையும் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையா உபயோகமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படியான law of attraction ரகசியங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.